தங்கமலை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். தங்கமலை தங்கமலையை கண்டுபிடிச்சி தங்கம் செஞ்சு ஆடை அலங்காரங்கள் பண்ணுவது மேனிக்கா? இந்த அழிய போகிற மேனிக்கா? முட்டாள்களா! இந்த மேனி ஒரு நாளைக்கு குளிக்கலன்னா நாரி போகுமப்பா. முதல்ல வந்து தங்கம் வந்து யாருக்கு, வைரம் யாருக்கு, பவளம் யாருக்கு, முத்து யாருக்கு அப்படிங்கிறத முத தெரிஞ்சுக்குங்கப்பா. உங்களுக்கு தேவை சாப்பாடு ஒன்று தான், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றது பூரா வந்து சும்மா அப்படியே மேலாக அந்த காணல் நீர் மாதிரி போயிடுமப்பா. உலகத்தில் ஒன்று தெரிஞ்சுக்க, உடலும் ஒன்று இருந்தால் தான் அந்த மூச்சு வந்து போகும். அந்த மூச்சு ஒன்று வந்து போனால் தான் இந்த உடலும் இருக்கும். அந்த உடம்புக்குள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாம் சுத்தமாக இருந்தால் தான் நீ நடமாட முடியும். அப்போ தான் அந்த தங்கத்தை வாங்கி பூட்ட முடியும், பணத்தை பெட்டி நிறைய அடுக்கி வைக்க முடியும், தற்பெருமையும் பெருமையும் சந்தோஷமும் கோபமும் பாசமும் காமமும் எல்லாம் அனுபவிக்க முடியும். ஆனால் அது பூமியில் உள்ள வாழ்க்கை மட்டும்தான். உலகம் பூரா சுற்றி பார்த்தானா, உலகம் பூரா சுற்றி பார்த்து என்னத்துக்க பார்க்க போகிற? அகில உலகம் போகணும். மனுஷன் உடல் எடுத்தது காரணம் அதுவே. அதுக்கு தேவை இந்த உடல். அப்போ உடம்புக்குள்ளே இருக்க பொருள் சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்குண்டான வழியை பாருப்பா. இப்போ பாரு, ஏதோ ஒரு ஊருக்குள்ளே, அது என்ன நாடு, அந்த நா அந்த ப தாய்லாந்து நாட்டுக்குள்ளேயாம், அங்கே ஒரு பதினஞ்சு குழந்தைய பத்து குழந்தைய உள்ளே போய் சிக்கிக்கிச்சு. பதினஞ்சு நாள் சாப்பிடாம இருந்திருந்து அந்த சாப்பிடாம இருக்க இருந்துட்டு காத்தியும் அந்த மூச்சு பயிற்சியும் சேர்த்து வச்சு அந்த தியானம் பண்ணுறதுல வெற்றி அடைஞ்சு இன்றைக்கி வெளியே வந்திருக்கிறாங்க. நான் உறுதியாக சொல்கிறேன் கேளுங்க, அந்த குழந்தைகள அத்தனை குழந்தைகள ஒரு குழந்தை உறுதியாக ஞானி ஆகும். இது உறுதி, இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு நாள் வந்து உடம்பு உடம்பு உள்ளே இருந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வெளியே வந்திருக்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் நாங்கள் கோக்குள்ள உட்காந்து தவம் பண்ணுற சூட்சுமம். ஆகவே நீங்கள் இந்த தங்கத்தை வாங்கி வச்சிருக்கிறேன், பணத்தை வாங்கி வச்சிருக்கிறேன், வெள்ளை சட்டை போட்டிருக்கிறேன், நிறைய பெண்களை சுற்றி இருக்கிறாங்க, என்ன வேணால் அனுபவிக்க முடியும். ஒன்று தெரிஞ்சுக்க, குளிக்கலை, ஜலம் மலம் வெளியே போகலை, பார்த்துக்க என்ன நடக்குன்னு உனக்கு தெரியும். அதனால் உணவு சாப்பிட்றது எவ்வளவு, பேசுகிறது எவ்வளவு, நம் கண் பார்க்குற விழிகள் எவ்வளோ கூர்மையாக பார்க்கணும், மூச்சு எப்படி ஓட்டணும், காதில் எதை கேட்கணும், இதெல்லாம் இருக்குன்னு அப்படின்னா உடம்புக்குள்ளே கல்லீரல் மண்ணீரல் சிறுகுடல், பெருகுடல், இதயம், ரத்தம், நரம்பு, சதை, எலும்பு, நகம், பல்லு, நாக்கு, எத்தனை வகையாக இருக்குது. அத்தனை வகையத்தையும் இங்கே பார்த்து அதை மேனி பெய்து காத்தா தான் செய்ய முடியும். அதனால் தியானம் அப்படின்னு ஒன்று பயிற்சி எடுக்கணும். சும்மா வந்து அரை உரையாக படிச்சுக்கிட்டு சும்மா நான் தியானம் பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கான் பார்த்தீங்களா, அந்த தியானத்துலலாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது. தியானத்தம்னா தியானத்தில் வந்து ஒரு வெற்றி நிலையை அடையணும். அதாவது உணவு அருந்தாமல் இருப்பது எப்படி, உணவை குறைச்சி வாழ்வது எப்படி, நீடித்த உடல்கள் வா உடம்பை பேணி காப்பது எப்படி அப்படின்னு தியானத்தில் இருக்குது. சில இடத்துல பாருங்க, நோய் வந்து பார்க்கும்போது சம்பாதிக்கிறதுக்கு இன்னைக்கு பாருங்க என்னென்னமோலாம் கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறான். யாரு பணத்தை கொடுத்து ஒரு பதவி அடைகிறான் பார்த்தீங்களா, ஆளை மிரட்டி போட்டு ஒரு பதவி வாங்குறான் பார்த்தீங்களா. அது பெரிய அரசாங்க அதிகாரம் இருந்தாலும் சரி, நாட்டுக்கு சேவை செய்கிற அரசியல் இருந்தாலும் சரி, இல்லை டாக்டர் இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த பணத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை சேர்த்து என்ன ஆக போகுது? எப்படி இருந்தாலும் நீங்கள் போகத்தான் போக போகிறீங்க, அது உறுதியாயிருச்சு. எல்லாரும் ஒரு நாள் போகத்தான் போக போகிறோம். இருக்கிற நாளை வந்து இந்த உடம்பை மீறி பாதுகாத்து அகில உலகம் போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா, அதை கொஞ்சம் பாருங்கள். அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வேற வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தங்கள் இருக்கும். இந்த காலேஜ் ப ஸ்டூடெண்ட்ஸுக்கு சில புரியாதவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, என்ஜாய் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு முடிச்சுக்கிறாங்களுங்க. அதெல்லாம் வாழ்க்கை இல்லைப்பா, எப்படி இதாயிரும். அதனால் உடலை வந்து மூச்சு பயிற்சினா என்ன, தியானம்னா என்ன, தியானம் எப்படி இருப்பது, மூச்சு எப்படி சேர்த்துச்சு இந்த மேனியை உடம்பு எப்படி பாதுகாக்குது, எப்படி வந்து அகில உலகத்துக்கு எப்படி போகிறது, அங்கே விஷயங்கள் என்ன நடக்குது எப்படி தெரிஞ்சுக்கிறது. நீங்கள் பார்க்குறது பூலோக வாழ்க்கை, மேல வாழ்க்கை இருக்குது, இன்னும் பாதாளம் ஒன்று இருக்குது, மேலோகம் ஒன்று இருக்குது அப்படின்னு மொத்தம் பதினாலு லோகங்களுக்கெல்லாம் போயிட்டு வருது. மோட்ரு கண்டுபிடிச்சா பத்தாதப்பா, உடல் உட்கார்ந்த இடத்துலேயும் அப்படி சூட்சும உடம்பு பெறணும். ஒவ்வொரு மனிதனும் சூட்சும உடம்பு பெறணும். அதுதான் பிறவியோட ரகசியம். அதை விட்டு இந்த துலா உடம்பு வச்சுக்கிட்டு வச்சுக்கோங்க, குளிர் அடிக்கும், பசிக்கும், மனக்கவலை வரும், காயம் வரும், ஜீரணமாகாமல் இருக்கும். அடுத்து உங்கள் பெரியம்மாப்பா. சில பேர் கேட்குறாங்க, எங்கே நல்லா சொல்லித்தராங்க, எங்கே குரு இருக்கிறாங்க அப்படின்னு தேடி போகிறாங்க. குருவை தேடி நீங்கள் போக வேணாமப்பா. ஒரு கணவன் மனைவி தன்னுடைய உழைப்பால் சம்பாரிச்ச காசில் அன்னதானம், கோயில், பள்ளிக்கூடம் அப்படிங்கிறத நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கணவன் மனைவி இருக்கிற இடத்துல அந்த திருநாவுக்கரசு பெற சொல்லி அதெல்லாம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ திருநாவுக்கரசு அந்த வீட்டுக்கு போய் அவங்களுக்கு தெரியாமே நான் தான் திருவாரூர் சொல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் பண்ண பார்த்ததுக்கப்புறம் தான் நான் தான் திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு பக்தியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஆசான் உங்களுக்கு தேடி வருவார்.
நீங்கள் தேடி போக வேண்டாம். குடும்பத்தை விட்டுட்டு ஓடி போகிறேன், பசி பட்டினியாக கிடக்கிறேன் அப்படிங்கிறத செய்ய வேணாம். குடும்பத்துக்கு தேவையான முத பூர்த்தி பண்ணிக்கிட்டே வாங்க. குழந்தையானவங்க தாய் தகப்பன் கட்டுப்பாட்டில் இருந்து வாங்க. வேலைக்காரங்க முதலாளி கட்டுப்பாட்டில் இருந்து வாங்க. அதிகாரிங்க அரசாங்கத்துக்கு கட்டுப்பாட்டு வந்து வாங்க. எல்லாருமே தன்னோட கட்டுப்பாட்டு இருக்கணும். அந்த கடமையை தவறதுக்கு உண்டான வழி பார்க்காதீங்க. இதுதான் ஒரு மெயின். தன்னுடைய கடமை என்ன அப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருந்து லீவு நாட்களில் உங்களை தேடி நீங்கள் உள்ளுக்குள்ளே இறங்குங்க. உள்ளுக்குள்ளே இறங்கும்போது பயபக்தியோட பற்றோடு இருங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆசான் உங்களை தேடி உங்களை வருவார். ஆகவே நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிகிறேன், கடங்கப்பு அதிகமாயிருச்சு, சாமியாரை போகிறேன் அப்படின்னு சொல்லி காலத்தை விரயம் பண்ணாதீங்க. புரியுதுங்களா? சிலுவசி.